P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் பாணியில் விஜய் கள இறங்கி இருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பான்சர் இல்லாமல் களத்தில் வருவார், விஜய் பான்சரோட வருவார். இதுதான் வித்தியாசம். நேற்றைய நடந்த நிகழ்ச்சியில் கேப்டன் எப்படி இருப்பாருங்கிறது தான் சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்த எல்லோரும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அதிகம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மதுரை மாவட்டத்திலிருந்து இன்னைக்கு சென்னை மற்ற எல்லா இடங்கள்லையும் முஸ்லீம் அன்பு சகோதரர்கள் அதிகம். அவர் நண்பன் இப்ராம் ராவுத்தர். இந்த நோன்பு தொழுவது, இந்த மாதிரி சில நோன்பு கஞ்சி குடிக்கிறது, நோன்பு திறக்கிறது, எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அப்போ இருந்தே அது ஒரு பண்பாடுகள். அரசியல் என்பது சாதாரண ஒன்றும் அல்ல. இப்போ இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் நானும் அரசியல் வாரேன்னு சொல்கிறாங்க. அந்த அரசியல் வருவதற்கான தகுதிகள் முதல்ல பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிகராக இருந்து வந்தார், கேப்டனும் வந்திருக்கிறாரு. என்னன்னா இவங்கெல்லாம் மக்கள் செல்வாக்கு அதிகமாக படைத்தவர்கள். மக்களுக்கு அப்பவுமே அந்த படப்பிடிப்பில் இருக்கும்போதும் சரி, மற்ற தளங்களில் இருக்கும்போதும் உதவிகள் அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருந்து தான் அரசியலுக்கு உள்ளே வந்திருக்கிறாங்க. இப்போ இவர் என்னன்னா தன்னோட இடத்துல இருந்திருந்தாலும் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவரை சுற்றி வர ஸ்பான்சரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே இருபது லட்சம் முப்பது லட்சம் ஒரு பத்து பேர் சுழந்து வராங்க. எங்கே கூட்டம் இருந்தாலும் அந்த கூட்டத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், கேப்டன் விஜயகாந்த்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்பான்சரே தேவையில்லை. கூட இருக்கிறவங்க நாலஞ்சு பேரோட மொத்தமாக அந்த களத்தில் இறங்கி சந்திக்கிறது தான் ஒரு மனுஷனோட தில் பவர். அந்த தில் பவர் ஆளுமை என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்கிட்ட தான் அது இருக்குது. எவ்வளவோ தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் இருந்திருக்கிறாரு. எந்த இடத்துக்கும் ஸ்பான்சர் இல்லாமல் தான் போவார். அத்தனை லட்சம் பேர் மக்கள் இருந்தாலும் சரி, தன்னோட இருக்கிற அந்த ரசிகர் கூட்டங்களை வச்சு தான் கேப்டன் விஜயகாந்த் களத்தில் போவார். அது மாதிரி நோன்பு துறக்கிற விஷயங்களை பொறுத்தவரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் காலங்காலமாக செய்துக்கிட்டு இருக்கிறது. அரசியல் வந்துக்கிட்டு தான் இதை செய்யணுமில்ல. அந்த படப்பிடிப்பில் இருக்கும்போது இப்ராம் ராவுத்தரும் அவரும் கரெக்டாக அந்த இடத்துக்கு நோன்பு கஞ்சி குடிக்கிற இடத்துல போயிட்டு அங்கே நோன்பு இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர் பாணியில் இப்போ தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகம் அவர்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராரு. இவர் ஃபாலோ பண்ணுறதை பற்றி பெரிய விஷயமே கிடையாதுங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் அவரை உயர்த்தி விட்டார். எந்த இடத்துலையாவது பேட்டி சொல்லியிருக்காங்களா? அவங்க அப்பா தான் சொல்லியிருக்கிறாரு, மற்ற நடிகர்களும். அதுபோல் இவர் செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு காரியம் அல்ல. தன்னோட இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இஸ்லாம் சகோதரர்கள் எல்லோரும் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே முக்கியமான அங்கே தொழுகைக்கு வரவங்க கிடையாது. பாதி பேர் பார்த்தீங்கன்னா இவங்களோட ரசிகர் தான் உள்ளே போயிருந்துருக்கிறாங்க. அது என்ன அழைப்பு கொடுத்துட்டு உள்ள வெண்ணையே விட மாட்டேங்கிறாங்க சொல்லி நிறைய பேர் அந்த வெளியில் நின்று பார்த்தீங்கன்னா பத்திரிகைகளை கிழிச்சு போட்டு நிறைய வாக்குவாதங்கள்லாம் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு செயல்கள் இருக்கக்கூடாது. ஒரு மக்களை சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அந்த இடத்துல சந்திச்சு தான் ஆகணும். இப்போ இருக்கிற உலகங்களை பொறுத்த வரைக்கும் யாரும் சாதாரண ஒரு விஷயமா ஒரு மனுஷனை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. மக்கள் படை இந்த மாதிரி நிறைய செல்வாக்களை பார்த்த உடனே ஐயோ இவர் தான் நாளைக்கு அரசியல் வாராருன்னு நினச்சி இது பண்ணுறாரு. அரசியல் களம் என்பது அணு அணுவாக அதை கரைத்து குடிக்க வேண்டும். ஒரு திரைப்படம் நடிக்கும் போதே அவங்க என்ன பண்ணுறாங்க என்ன விஷயம் தெரியும். ஏதோ ஒரு காரணத்தால் அரசியல் உள்ள வந்து சில விஷயங்களை மூவ் பண்ணுவது என்பது அது சரியான ஒரு விஷயம் அல்ல. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இணையாக எந்த ஒரு மனிதனும் இனி பிறப்பது கிடையாது, பிறக்கப் போவதும் கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவர் பாணியிலே விஜய் கலையிறங்கி வராரான்னு எல்லாருமே சொல்கிறாங்க. வந்துட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அதுதான் தன்னோட தம்பி தானே வந்துட்டு போட்டுன்னு ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர் கேப்டன் விஜயகாந்த். அவரை போல எவரும் வர முடியாது. ஒரு அன்பு சகோதரர்கள் இஸ்லாம் சகோதரர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி நெருக்கமாக பழகக்கூடியவர். எல்லா இடத்துலையுமே சரி, இங்கே சென்னையிலையும் சரி, மதுரை, கோவை, திண்டுக்கல் எல்லா மாவட்டங்களிலுமே கேப்டன் விஜயகாந்த் நல்லா பழகக்கூடியவர். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகனாக இருக்கட்டுமே, நடிகனை பார்க்கறதுக்கு மக்கள் வருவாங்க. அரசியலை வரும்போது பார்த்தீங்கன்னா வெளியில நம்ம மக்களை சந்திக்கணும். ஏன் சந்திக்கலைங்க, அவர் இப்பந்தான் பண்றாரா நாடகமான்னு சொல்லி ஒரு பக்கத்துல வாக்குவாதங்கள் கொடுக்குறாங்க. நமக்கு அது நாடகமோ ஏதோ தேவையில்லை. அவரோட பாணியில் அவர் இறங்கி கரெக்டாக பண்ணிக்கிட்டு போயிடுறாரு. மக்களுக்கு நல்லது செஞ்சால் ஓகே தான். அந்த நல்லது செய்யும் முன்னக்கூட்டியே ஃபோட்டோவை கொண்டாந்து நம்ம வைக்கிறது, நம்ம என்னது ஒர்க் ஃப்ரம் ஹோமா அந்த மாதிரி வீட்டில் வச்சே நம்ம எல்லாம் பண்ண முடியாது. வெளியில் மக்களை சந்திக்கணும், வெளியில் மக்கள்கிட்ட என்ன நடக்குன்னு பார்க்கணும். அவரை கூட்டி இருக்கிற ஒரு கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் இந்த மாதிரி நம்ம கிட்ட என்ன நடக்குன்னு நம்ம பார்த்துக்கிடணும். நம்மளை பாதுகாக்கவே இருபது பேர் சுற்றி நிற்கும் போது நம்ம எப்படி இந்த நாட்டை காப்பாற்றுவோம் அப்படிங்கிறதுமா சிலரோட சிலரோட கருத்துக்கள் இருக்குது. அவர் காப்பாற்றுறாரு, காப்பாற்றாம போறாரு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. கேப்டனை பற்றி சில விஷயங்கள் எந்த இடத்துலையும் அவர் பேசுறது கிடையாது. இருந்தாலும் கேப்டனுக்கு அவர் இணையான சொல்லி நிறைய பேர் போடுறீங்க ஃபோட்டோ இது பண்ணி. கேப்டன் விஜயகாந்த் அவரோட துளி அளவு கூட அவர் வர முடியாது. கேப்டன் எத்தனை லட்சம் மக்கள் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த வேட்டி சட்டையை கட்டிட்டு அப்படியே சொலண்டு மடிச்சு போனாருன்னா அப்படி நெஞ்சு நிமித்து கரகரகன்னு உள்ளே போயிடுவார். எத்தனை பேர் இருந்தாலும் அப்படியே தள்ளிக்கிட்டு. அதை மாதிரி ஸ்பான்சர் இது நாள் வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் வச்சது கிடையாது. எங்கே இருந்தாலும் அப்பப்பா அப்படிம்பாரு. அவங்களுக்குன்னு ஒரு நாலஞ்சு பேர் அந்த வேலைகளுக்கு இருப்பாங்க கேப்டனோட. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லட்சக்கணக்கில் பணங்களை கொட்டி யாரும் இந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அன்பு சகோதரர்கிட்ட பழகும்போது எப்போதுமே இஸ்லாம் மதியர் எப்போதுமே அன்பாக பழகக்கூடிய நல்ல ஒரு உள்ளம் கொண்ட ஒரு நல்ல தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். அவரை நம்ம இழந்துட்டோங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ அவங்க பிள்ளைங்கள்லாம் வராங்க. இருந்தாலும் நமக்கு வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவரோட இடத்த நிரப்பதற்கு யாராலும் முடியாது. சிலரோட கேள்வி எப்படின்னா, ஏன்னா விஜயகாந்த் சார் மாதிரியே எல்லாம் பண்ணுறாரு விஜய் சார், அப்போ அரசியல் களத்தில் அவர் தான் நான் நாளைக்கு முதலமைச்சரா அப்படிங்கிறாங்க. அவர் முதலமைச்சராக இருக்கிறாரு இல்லைன்னா இல்லாமல் போகிறாரு, அது நமக்கு தேவையே இல்லை. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொண்டருக்கு சொல்லிக் கொடுத்த ஒரே ஒரு கருத்து என்னன்னா, அடுத்தவங்களை பற்றி நம்ம தேவையில்லாமல் திங்க் பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் பேசக்கூடாது. அவங்கவங்களுக்குன்னு ஒரு வழி இருக்குது, அந்த வழியில் அவங்கெல்லாம் போட்டும் அதை விட்டுட்டு நம்ம மற்றவங்கள பற்றி பேசக்கூடாது. என்ன விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற மீடியாக்களை பொறுத்த வரைக்குமே சிலர் சிந்திக்கிறாங்க. இப்போ விஜய் அவர்கள் என்ன பண்ணினாலும் அதை ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி தான் இதே மீடியா தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அன்று ட்ரோல் பண்ணிச்சு, உச்சத்துலையும் கொண்டு போச்சு, அவங்கள தாழ்த்தியும் கேப்டன் அவர் விட்டது. இப்போ விஜய் அவர்களை பார்த்தீங்கன்னா அதுபோல் இந்த மீடியா விஜய் அவர்களை மொத்தமாக டோட்டலாக காலி பண்ணிடும். அந்த அளவுக்கு மீடியாக்காரங்க இப்போ பண்ணுறது. இவர் அங்கே என்ன பண்ணான்னு தெரியாது, ஆனால் வெளியில் விடுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மாற்றாக தான் விடுதாங்க. உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த விழாவில் விஜய் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. கலந்து அங்கே போய் தொழுது நோன்பு திறந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர் பாணியில் இவர் களமிறங்கி வருவது, இவர் அரசியல் பயணம் தொடருமா தொடரா என்று தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் நம்ம பார்க்க முடியும். எந்த ஒரு மனிதனோட மக்கள் செல்வாக்கை வச்சு நம்ம தீர்மானம் பண்ண முடியாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அத்தனை லட்சம் மக்கள்கள் முதல் இடத்துல மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரு தலைவன் என்றால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அதே போலவே இவர் விஜய் அவர்களும் சாத்தியம் ஆகுமா, இல்லை விஜயகாந்த் அவர்கள் நின்ன தொகுதியில் தான் விருது விருதாச்சல தொகுதியில் நிற்க போறாருன்னு சொல்கிறாங்க. அது நின்றுட்டு போட்டோம். கேப்டனோட பாணியை தான் பின்பற்றாரு. கேப்டன் கேப்டன் மறைந்த உடனே இவர் அரசியலோட பயணத்துக்கு வாராரு. எல்லாமே கேப்டன் மறைந்த பிறகு தான் பண்ணுறாரு. எது இருந்தாலும் வெற்றி பெறட்டும். ஆனால் எதா ஆனாலும் கேப்டனுக்கு இணையாக இவர் வர முடியாது. கேப்டனோட கடுகு அளவு கூட இவரால் வர முடியாது. ஏன் சொல்கிறோம்னா நல்லா கேட்டுக்கோங்க. கேப்டன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பதுல இருந்தே சிறு வயதுல இருந்தே தான தர்மம் பண்ணாரு. ஆனால் விஜய் அவர்களும் பண்றாரு. என்ன பண்றாரு நமக்கு தெரியல, பண்றாரு. சில சில விஷயங்கள் பண்றாரு. அவர் ரசிகர்களுக்கு தன்னோட ரசிகனை தவிர்த்து மற்ற ரசிகர்களுக்கும் செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதர் யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவர் இடத்தை நிரப்பது என்பது இவ்வுலகில் எவராலும் முடியாது. விஜயும் கேப்டனும் ஒன்றா என்று நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. கேப்டன் விஜயகாந்த் என்பது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஆனபலம் கொண்டவர். படை இல்லாமல் செல்வது தான் கேப்டனோட குணம், படையோடு செல்வது விஜயோட குணம். அதனால இதை யாரும் கேப்டன் விஜயகாந்த் அவரையும் கம்பேர் பண்ணாதாங்க. அவர் அரசியல் பணம் வெல்லட்டும், நமக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்தோட கம்பேர் பண்ணாங்க. நேற்று நடந்த இஸ்லாம் சகோதரர்களின் சில நிகழ்வுகளை நாம் இன்று பார்த்தோம்.